பேசலாமா?
வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இதை கேட்கும் போதே ஒரு ரத்தத்துல ஒரு சிலிர்ப்பு ஏற்படும் இல்லைங்களா? இது பாரதியாரோட யோக சித்தி வரம் கேட்டல்ல வர பாடல் இது. இது வந்து அந்த வரங்கள் வந்து பாரதியார் அவருக்காக கேட்ட மாதிரி எனக்கு தோணல. ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு இருக்கிற ஒரு ஆர்வம், வேகம் உள்ள எல்லாருக்காகவும் கேட்ட மாதிரி தான் எனக்கு தோணுது. வந்தோம், வாழ்ந்தோம், போனோங்கிறதையும் தாண்டி ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்காகவும் கேட்ட வரங்கள் தான் இது. முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடல் வேண்டும். ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற போது நம்ம சின்ன சின்ன தவறுகள் நம்மளையும் அறியாம செய்யறது உண்டு. அதை எல்லாத்தையும் எனக்கு அழிச்சிடு நீ, அதுக்கப்புறம் நான் ஒரு புத்துயிரா வரணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்காக ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக நான் தப்பு தப்பா செய்வேன், நீ அதை அழிச்சுக்கிட்டே இருப்பியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா நீங்க கேட்கணும். ஆனா அதுக்காக தான் அதுக்கு அடுத்த வரியை யூஸ் பண்ணிருக்காரு. தவறு செய்யறது மனித இயல்பு, அது இயற்கை. ஆனா அந்த தவறை திருப்பி திருப்பி செய்யாம தெளிவா எது சரி எது தவறுங்கிறத புத்தி தெளிவா எனக்கு தா அப்படின்னு கேட்கிறாரு பாரதியார். நம்மளோட வீழ்வு நம்மளுக்கு ஒரு வழி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அந்த சமயத்துல இருக்கும் போது நம்மளுக்கு அது தோணாது. ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், every rise in your life would have begun from something that look like as if you have lost something. தோத்துடுவோம் அப்படிங்கிற நம்மளுக்கு நிகழ்ச்சி ஒவ்வொரு நிகழ்வுகள் தான் நம்ம எந்திரிச்சு நிக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கோம். வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, the end அப்படின்னு நீங்க ஒவ்வொரு தடவையும் நினைக்கும் போதும் வேற எதுவும் நீங்க நினைக்க வேணாம். இந்த ஒரே ஒரு வரியை மட்டும் நினைச்சுக்கோங்க, கண்டிப்பா மீண்டெழுத்து வருவீங்க. வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பேச்சு தொடரும்.